எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கணும், இதுதான் அல்டிமேட் காரணம். அப்ப நான் உங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா உங்க லெஜரை கண்டிப்பா க்ளோஸ் பண்ணி ஆகணும். நீங்க மோட்சம் இப்ப அடைய போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களைய திருமண பந்தத்துக்குள்ளேயே உள்ள விட மாட்டான்.
ஆக்சுவலாக திருமண பந்தத்துக்குள்ள போகாம தடைபடுறவங்களுக்குலாம் உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லைன்னு அர்த்தம். இல்ல இவங்களுக்கு திருமண பந்தம்ங்கிற அந்த பந்தம் இவங்களுக்கு இருக்கு, இன்னொரு பெண் இவங்க வாழ்க்கையில வந்தாதான் இந்த வாழ்க்கையை இவங்க ஃபுல்ஃபில்லா இருக்கும். ஏன்னா துறவறவியல்னு திருவள்ளுவர் வந்து ஒரு அதிகாரம் ஒதுக்கி இருக்கிறார். இந்த துறவறவியலை அவர் எங்க வச்சிருக்கிறாருன்னா இன்பத்து பால்ல கடைசியா வச்சிருக்கிறார். இவர் துறவறவியல்னு வைக்கிறாருன்னு முடிவு பண்ணிட்டா அதை தூக்கி அறத்துப்பாலேயே அவர் வச்சிருக்க வேண்டியதானே. அறத்துப்பால் ஒரு ஆன்மீகம், துறவறவியல் ஒரு ஆன்மீகம்.
ஆமா.
அப்ப இதை தூக்கி இவர் அங்கேயே வச்சிருக்கலாமே. இல்லறவியல்ல எதுக்கு கொண்டு வந்து துறவறவியல் வைக்கணும் அப்படின்னா அவரு விளக்கம் கொடுக்கிறார், ஒரு மனுஷன் இல்லறத்தை கடந்துதான் துறவரத்தை மேற்கொள்ளணும். இல்லறன்னு ஒண்ணு தெரியாமையே அவன் துறவரம் வரக்கூடாது, அவன் இறைவனை வந்து அடையக்கூடாது, அது தப்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதனால யார் ஜாதகத்துல எல்லாம் இவங்க சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கு, ஆனா அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே அடுத்த ஜென்மங்கிறது இருக்காது.